செம்பரம்பாக்கம் ஏறி நீர்த்திறப்பு விவகாரம் அதிகாரியை வசைப்பாடிய எம்எல்ஏ ஒரு மக்கள் பிரதிநிதி சேர்மனுக்கு தெரியல மந்திரிக்கு தெரியல எம்எல்ஏக்கும் தெரியல எப்படிக்கும் தெரியல நீங்களே தர சொல்கிறீங்க அப்படி சொல்கிறது இந்த துறை வந்து அரசு துறை தானே நேர்வளத்துறை அரசு துறை மக்கள் பிரதிநிதிகளோட ஒரு வார்த்தை சொன்னால மரபுன்னால் காலகாலமா எப்பயுமே சொல்லு நானும் ஒரு மூணு வருஷம் திறந்து விட்டுருக்கேன் போன வருஷமும் திறந்துட்டீங்க தப்பு கிடையாது நீங்க தரங்க நீங்களே வந்து ஆசியாதாரர்களா நீங்களே மக்கள் பிரதிநிதியா மாறுங்க அது வந்து மக்கள் நல்லா சரிப்ப நான் தானே இப்போ ஒரு ஊரா போறேன் திறந்துட்டாங்க ஐநூறு அடி திறந்துருக்காங்க கொஞ்சம் கவனமா இருப்ப எல்லா ஊருக்கும் போறேன் பன்னெண்டு பதிமூணு ஊர் ப்ரோக்ராம் போட்டு இப்ப போறேன் எல்லாம் தப்பு இல்ல இது சொல்லணும் இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா பிறகு கவர்மெண்ட் அதிகாரிகளும் கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே

넌 정말 싫어하는 분이 오셨다. 아, 너무 넌넌넌넌넌넌넌넌넌 என்ன பெரும்பாங்க இல்ல வரக்கூடாது மக்கள் பிரதிநிதி வரக்கூடாது இன்ஜினியர் லெவல நாங்க பார்த்துக்குவோம்னா அப்புறம் இன்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி இப்ப சிஎம் எப்படி உடைக்கிறாரு தெரியும் டெப் யூசி சிஎம் உடைக்கிறாரு ஆவணம் ராத்திரி மதனம் ஒரு ஒரு நீங்க எங்களை கூப்பிட்டு இப்ப நான் போக போறேன் பத்து கிராமத்துக்கு போறேன் நான் தானே போயிட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போறோம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ண போறோம் நீங்களும் பண்ண போறீங்கன்னு திறந்து விட்டு கம்புனு உட்காந்து மாட்டம் சொன்னா என்ன பண்ணி டிவியில பார்த்து நான் உங்களுக்கு நாலஞ்சு மணி நேரமா ட்ரை பண்ற போன் எடுக்க மாட்டேன் எத்தனை மிஸ்டு கால் இருக்கு அதெல்லாம் பண்ணாதீங்க இப்ப நான் எம்எல்ஏ ஒண்ணுங்க நான் பொறுமையா போறேன் ஒருத்தவங்க தான் பொறுத்துக்குவாங்களா மக்கள் பிரதிநிதி வேலையை நீங்களே சேர்த்து செய்யறீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் பிரதிநிதி ஒரு மரபுன் இருக்குல்ல காலம் காலமா பிரிட்டிஷ்கார பீரியட்ல இருந்த கூப்பிட்டுதான் வச்சு பூஜை போட்டு தரப்பாங்க நீங்க அதெல்லாம் செய்ய எங்களுக்கு எதனால எங்களுக்கு ஒரு சிறுமையும் இல்லை நீங்க சிறுமிப்படுத்தா நினைச்சிட்டு இருக்கீங்க நாங்க மக்களுக்காக ஓடிக்கிட்டு தான் கிடைக்கும் எப்பவும் காலப்புறோம் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் கொடுக்குறாதான் போக்குறோம் நன்றி நன்றி வேண்டாம் மாதிரி பண்றதெல்லாம்